ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் விருச்சிகராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளை பொறுத்து தான் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் இருக்கும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் பலவீனமான நிலையில தான் இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் பலவீனமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவரால் உங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது. அதே சமயம் நவம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா சூரியன் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஸோ அந்த டைமில் உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். மேலும் சூரியன்கிட்ட இருந்து நீங்கள் அதிகமாக எந்த ஒரு எதிர்பார்ப்புகளையும் வைக்காதீங்க, அது உங்களுக்கு சரியாக இருக்காது. செவ்வாய் கிரகத்தினுடைய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க முழுக்க முதல் வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ முதல் வீட்டில் செவ்வாய் உங்களுக்கு இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு நல்லது இல்லை. நல்லது இல்லை அப்படின்னாலுமே கூட உங்களுடைய சொந்த ராசியில் வந்து இருக்கிறாரு அப்படின்றதுனால செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி, அவர் உங்களுடைய வீட்டிலே இருக்கும் பொழுது மேக்சிமம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஸோ செவ்வாய் கிரகத்தில் இருந்து நிறைய எதிர்பார்க்கல அப்படின்னாலுமே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்களை வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக புதன். புதனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு முதல் வீட்டில் தான் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இந்த டைமில் குரு எப்படி இருக்கார் அப்படின்னா குரு வந்து ஒரு நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்குறாரு. ஆனால் நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி நல்ல ஒரு முடிவுகள்லாம் உங்களுக்கு இருக்கும். நவம்பர் பதினொன்றுக்கு முன்னாடி சிறப்புகள் எல்லாம் கிடைக்கும். நவம்பர் ரெண்டு வரைக்குமே சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது, லாப வீட்டில் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா நவம்பர் ரெண்டுலேருந்து இருபத்தாறு வரைக்குமே சுக்கிரன் உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. நவம்பர் இருபத்தாறுக்கு அப்புறமா தான் சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. அதாவது சுக்கிரன் உங்களுக்கு முதல் வீட்டில் வந்து இருந்து மாற்றம் அடைவார். ஸோ பெரும்பாலான நேரங்களில் சுக்கிரன்ட்ட இருந்து நீங்கள் சாதகமான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தான் வந்து கொடுக்கிருக்கிறாரு. மேலும் உங்களுக்கு அஞ்சாவது வீட்டில் குருவினுடைய ராசியில் சனியினுடைய பயிற்சி இருக்குது. ஸோ இதனால் சனி நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி அன்றைக்கி தான் வக்ர நிலையிலேருந்து பயிற்சி ஆகிறாரு. அதுக்கு பிறகு சனி உங்களுக்கு நேரடியாக வந்து பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அதனால் சனியால் உங்களுக்கு அனுகூலங்கள் கண்டிப்பாக இல்லை. ஸோ சனி பகவான்கிட்ட நீங்கள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. சனி பகவான்கிட்ட எதையும் நீங்கள் எதிர்பார்க்காம இருக்கிறதுனால மற்ற கிரகங்கள் எதுவும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு கிடையாது.
பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு ராசியில தான் இருக்கிறாரு. குரு ராசியில இருக்கிறதுனால குருவினுடைய பார்வையில சனி பகவான் வந்து இருப்பார். அதனால சில சமயங்கள்ல சனி பகவானாலையும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க முடியும். ஏன்னா சனி பகவான் அந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மைகளை வழங்கித்தான் ஆகணும். குருவுடைய பார்வையில் இருக்கார் அப்படிங்கும் போது அவரால் வந்து கெடுபலன்களை வந்து கொடுக்கவே முடியாது. ஸோ சனி பகவான்ட்டையும் நீங்கள் நல்ல விஷயங்களை வந்து எதிர்பார்க்கலாம். இது மாதிரியான சூழ்நிலைகளில் சனி பகவான்ட்டையும் நீங்கள் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் ராகு மற்றும் கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகங்கள்ல இருந்துமே நீங்கள் அனுகூலத்தை வந்து எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே உங்களுக்கு வந்து அகெயின்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ இந்த வழியில் பெரும்பான்மையான நேரங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் பலவீனமாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு பலவீனமான பலன்களை தான் உங்களுக்கு வந்து கொடுக்க இருக்குது. ஒரு சில நேரங்களில் ஒரு சில கிரகங்கள் நல்லதை வந்து உங்களுக்கு கொடுக்கலாமே தவிர மற்றபடி பெருசாக நீங்கள் எதையும் இந்த மாதத்தில் எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கலவையாக தான் இருக்கும். ஸோ நல்லது கெட்டது அப்படின்றதெல்லாம் கலந்தே தான் இருக்க போகுது. தொடர்ந்து இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். விருச்சிக ராசியோ அல்லது விருச்சிக லக்கணத்தையோ உடையவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் அதிகமாகவே வந்து இருக்கும். அதே போல் திருமணத்திற்கு நல்ல மணமகன் வந்து தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல மணமகன் வந்து கிடைப்பாங்க. வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ இருந்து மணமகன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இது போன்ற யோகங்களும் நிறையவே இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய முன்னோர்களே வந்து திரும்பி வந்து உங்களுக்கு பிறப்பாங்க அப்படின்றது தான் ஐதீகம். ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள்லாம் வந்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் திரும்பி வரதுக்கான யோகம்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரியெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து கேள்வி இருக்குது. ஸோ ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து சாத்தியமானது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சொத்துக்களும் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய யோகங்கள் இருக்குது. அதுலேயும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிலம், வீடு, சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகமும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் பிள்ளைங்களுக்காக நீங்கள் என்ன முயற்சிகள் வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து செய்யலாம். ஏன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து முழுமையாக வந்து நடக்கும். பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. ஸோ பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது முன் ஜென்மத்தில் நாம் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்கள் எல்லாமே குருவினுடைய ரூபத்தில் நமக்கு திரும்ப நடக்கும். அந்த யோகங்கள் எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய நேரம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்பெற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே யோகமாக தான் இருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நல்ல எண்ணங்கள் உங்களுக்கெல்லாம் இப்போ உருவாக ஆரம்பிச்சிடும். குரு அப்படின்றவர் எல்லாருக்கும் தெரியும், ஒரு மங்களகரமான கிரகம், சுப கிரகம். அந்த சுப காரகன் வந்து உங்களுக்கு என்ன கொடுப்பாருன்னா சுப விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பாரு. அதாவது உதாரணத்துக்கு இப்போ திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு, சொத்து இதெல்லாம் எதுவும் இல்லாதவங்களுக்கு சொந்தமாக அதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதே எனக்கு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு தவமாக தவம் கிடைக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு பாக்கியமும் வந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரி உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களானது நிறைவேறும். நல்ல எண்ணங்களும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாதவர்களுக்கு கூட இனி வந்து பிறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எண்ணங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். வீட்டில் வந்து நீங்கள் பூஜையோ ஹோமங்களோ புனஸ்காரங்களோ இதெல்லாம் வந்து செய்யறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். கண்டிப்பாக அதெல்லாம் வாய்ப்பு இருந்தால் செய்துக்கோங்க. ஸோ சன்னியாசிகள் இவங்கெல்லாம் வந்து வரத்துக்கான யோகங்களும் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப வந்து புனிதமானவர்கள் உங்களுடைய வீட்டை வந்து அடையலாம். ஸோ அவங்க வரக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அற்புதமான நேரம். கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசை விட்டு போயிடும். நீங்கள் ஒருத்தங்களுக்கு கெடுதல் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த மாதம் அதெல்லாம் நீங்கள் மறந்துடுவீங்க. அது உங்களுடைய மனசை விட்டு முழுமையாக வந்து வெளியே போயிடும். கெட்ட சகவாசங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கிடும். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம நல்லவங்க கூடயும் பழகுறோம், கெட்டவங்க கூடயும் பழகுறோம். அவங்க கெட்டவங்க தான் அப்படின்றத நமக்கு தெரியாமலே வந்து பழகிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான கெடு விஷயங்கள் என்னென்ன உங்களை சுற்றி இருக்குதோ, நீங்கள் எதெல்லாம் சார்ந்திருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ உங்களை விட்டு விலக போகுது. அதனால் தைரியமாக இருங்க. எல்லாமே வந்து இந்த மாற்றங்களானது கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அதே போல் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக வந்து கிடைக்கும். தினசரி வந்து தவறு செய்கிறவங்க கூட இனி அந்த விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மனமாற்றம் ஏற்படும் அப்படின்னு தான் இந்த நவம்பர் மாதத்தில் சொல்லணும். அதனால் விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மனமாற்றம் உறுதியாக வந்து இருக்கும். அதாவது இப்போ திருமணமே வேணாம் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கக்கூடியவங்க கூட பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்துடும். ஸோ ஒரு வகையில் நம்ம வந்து எந்த பிரச்சனைக்குமே வந்து போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த மாதிரியான மனமாற்றத்துக்கு வருவீங்க. ஸோ நீங்கள் என்ன விஷயங்கள், அதாவது நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு உங்களுடைய மனசுலேயும் வந்து உருவாகும். கெட்ட விஷயங்கள்லாம் ஒரு நாளும் உருவாகவே ஆகாது. ஏன்னா நவம்பர் மாதம் அப்படிப்பட்டது. உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய எல்லா தீய விஷயங்களும் போயிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி தான் கிடைக்கும். அதனால் எந்த விஷயத்தை வேணாலும் நீங்கள் துணிஞ்சு செய்யுங்க. தொழில் செய்கிறீங்களா செய்யுங்க, வேலைக்கு போகிறீங்களா போங்க, என்னென்ன விஷயங்களை செய்கிறீங்களோ அதெல்லாம் செய்யலாம். நீங்கள் வேலையில் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல தொழில் கிடைக்கும். தொழில் செய்கிறதுக்கான அமைப்பெல்லாம் நிறையவே இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களை. பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க வேலைக்கு போகிறத விட தொழில் செய்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். தொழிலில் தான் நீங்கள் ரொம்ப டாப்பாக வருவீங்க. கலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் புதிய புதிய ஆஃபர்கள் கிடைக்கும். நிறைய சீரியல்ஸில் நடிக்கிறதுக்கும் நிறைய சினிமா ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கும் உங்களுடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்துறதுக்கான தருணங்கள் எல்லாமே வந்து அமையப்போகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு நிச்சயமாக இருக்குது. பதவி உயர்வு அப்படின்றத தாண்டி சம்பள உயர்வும் வந்து கிடைக்கும். நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். ஸோ இது வரைக்கும் உங்களுடைய பேருக்கு எந்த விதமான ஒரு பெனிஃபிட்டுமே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பொசிஷன் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இப்போ எல்லாத்துக்கும் வந்து நல்ல ஒரு நிலையில் வந்து தெரியப்படுத்துவாங்க. எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். ஸோ எதுலேயுமே வந்து நீங்கள் குழப்பமாக இருக்கவே மாட்டீங்க.
அது மட்டும் இல்லாமல் குடும்பமாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், இப்படி சகல விதமான விஷயங்கள்லையும் இருந்த கவலைகள் அனைத்தும் நீங்கிடும். ஸோ கவலைப்படவே படாதீங்க. அந்த கவலையே வந்து தேவையில்லாதது தான். அது மட்டும் இல்லாமல் கடன் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் உடனடி கடன் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் உருவாகும். இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு விமோச்சனம் வந்து ஏற்பட போகுது. பணவரவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமாகவே இருக்குது. ஸோ பணத்துக்கும் எந்த வகையிலுமே வந்து பிரச்சனை இருக்காது. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு டாப் லெவலில் தான் இருக்குது. இவ்வளோ நாளாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து மனசில் போட்டு குழப்பிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் சரியாக போகும். எவ்வளவு கஷ்டங்களோடு நீங்கள் இருந்திருப்பீங்க அப்படின்றது கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு மன கஷ்டங்கள் ஏராளமானவர்களுக்கு வந்து இருந்திருக்கும். கஷ்டம் அப்படின்றத கூட நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து ஈஸியாக வந்து ஷேர் பண்ணிவிடுவோம், எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது அப்படின்னு. ஆனால் சொல்ல முடியாத வலிகளுக்கு கூட வந்து காரணமாக நிறைய பேருக்கு வந்து இருந்திருக்கும். அந்த விஷயங்களை கூட சொல்லி அழறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு ஆதங்கப்பட்ட விஷயங்கள் கூட இப்போ வந்து மாறப்போகுதுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குது. அதனால் நீங்கள் சின்னதாக ஒரு எளிமையான வழிபாடை மட்டும் செய்துக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும். வியாழக்கிழமையை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வியாழக்கிழமை தோறும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், அதாவது நவம்பர் மட்டும் கிடையாது, இனி வரக்கூடிய எல்லா மாதங்களிலுமே மதிய வேளையில் மட்டுமாவது நீங்கள் விரதம் இருக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ விரதம் இருந்து நான்வெஜ் சாப்பிட்றதையும் நீங்கள் முழுசாக வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இறைவனுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்றதுனால இந்த எளிமையான ஒரு சின்ன வழிபாட்டு முறையை மட்டும் நீங்கள் செய்துட்டு பாருங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் நினைத்தா முடியும். செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்றது எந்த அளவுக்கு பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். தொடர்ச்சியாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு விருச்சிக ராசி நேயர்களாகிய நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.